வணக்கம் நண்பர்களே, நம்ம JK jobs இல் இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துகிற நோக்கத்தோட இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இல்ஜின் ஆட்டோமேட்டிவ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கார்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான ஹுண்டாய் கம்பெனிக்கான வெண்டார் நிறுவனமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான என்னென்ன தகவல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஆனால் நீங்கள் ஆல் கிளியர்ஸ் கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா production, quality, maintenance, warehouse, finance இந்த டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி அப்ரண்டிஸ் ட்ரைனிங், அதாவது நேட்ஸ் ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூறுரூவா நமக்கு கைக்கு வரக்கூடிய சம்பளம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸும் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடியும் அவைலபிள் அப்படின்றையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. வேற என்ன பெனிஃபிட் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் இரண்டு முறை உணவு நமக்கு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இலவசமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பாடி, கிண்டி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், Sriperumbudur, சுங்குவாஞ்சத்திரம், ஆற்காட், ஐயங்கார்குளம் போன்ற பகுதிகளுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் அதர் ஃபெஸ்டிவல் பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னா SIPCOT industrial park, Irungattukottai, near Hyundai company, Sriperumbudur அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.